இப்போ அடுத்தது நம்ம எதிர்பார்த்த மாதிரி மிஸ்ஸஸ் பாண்டி சுபாவுடைய வணிக விளக்க கூட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். மும்முரசு கட்டிலிலும் முச்சங்க தொட்டிலிலும் முத்து புகழ் படைத்து மூன்று நெறி வளர்த்து கட்டு கடல் அலை போல் கருத்தூற்றாய் மலையூற்றாய் காவியங்கள் பல கண்ட அன்னை தமிழன்னையை வணங்கி என்னுடைய இந்த வாழ்வியலும் வணிகமும் அப்படின்ற தலைப்பிற்கான உரையை தொடங்குறேன். சார் வந்து வாழ்வியலும் வணிகமும் அப்படின்னு டைட்டில் கொடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வாழ்வியல் அக்குபஞ்சர் வாழ்வியல், அறம் சார்ந்த வணிகம், அது ரெண்டை பற்றி உங்களுடைய ஒரு கலந்துரையாடலாக ஒரு இன்ட்ராக்ஷனாக கூட நம்ம இதை பண்ணிக்கலாம். இறுதியாக எஸ்கே அகாடமி ஆஃப் அக்குபஞ்சர் இதில் வந்து என்ன சொல்லித்தரோம் அப்படின்னா டிப்ளமோ கோர்ஸ் நடத்துகிறோம். Vocational diploma in acupressure therapist அப்படின்ற கோர்ஸ் நடத்துகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் மருத்துவத்தை சொல்லித்தரோம். இப்போ அக்குபஞ்சர் மருத்துவம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஊசியை வச்சு குத்துற ஒரு மருத்துவ முறை அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது கிடையாது. இது வந்து ஒரு குணமாக்குற ஒரு கலை, ப்ளஸ் வந்து இது ஒரு வாழ்வியல் முறை. அந்த வாழ்வியல் முறையை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நம்ம எல்லாருமே வாழ்க்கையை வாழ்றோமா அப்படின்ற கேள்வியை உள்ள கேட்டு பாருங்க. வாழ்தலுக்கும் பிழைத்தலுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. வாழ்தல்னா நம்ம நினைக்கிறத செஞ்சு நிறைவா அமைதியா நிதானமா வாழ்றது. பிழைக்கிறதுனா எதுக்கு வேலை செய்யறோன்னே தெரியாம ஓடி ஓடி வேலை செஞ்சு குடும்பத்தோடையும் நிம்மதியா இல்லாம தொழிலையும் ஒரு முனைப்போட செய்யாம பிழைத்தலுக்காக மட்டும் தொழில் செய்யறது வேற. அந்த வாழ்க்கையோட சேர்த்து வணிகத்தையும் சமமான தராசுல பார்த்து ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி அமைதியான நிதானமான வாழ்க்கைய வாழ்றது வேற. அப்ப இந்த கேள்வியை உங்களுக்குள்ள கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய தொழிலுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் சரியான ஒரு இடம் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நான் பயங்கர பிஸி மேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது கூட டைம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எதுக்காக வேலை செய்கிறோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்காக தான் வேலையே செய்கிறோம். அந்த சாப்பாடு சாப்பிட எனக்கு டைம் இல்லை, எனக்கு வேலை முக்கியம்னா அந்த வேலை தேவையில்லை. அடுத்து தூக்கம் முழிச்சு நான் வேலை செய்கிறேன், தேவையே கிடையாது. அப்ப இதுல நிறைய ஸ்மார்ட் ஒர்க் பண்ணியே நம்ம ஜேபி சார் மாதிரி நல்லா சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் இருக்கு இல்லையா? அப்ப இந்த நைட்டு முழிச்சு வேலை செய்யறேன், சாப்பிட்றதுக்கு டைம் இல்லாம வேலை செய்யறேன், தண்ணி கூட குடிக்க எனக்கு டைம் இல்லப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு யாரும் வேலை செய்யாதீங்க. அப்ப இந்த வாழ்வியல் முறையில என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, நான் என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னா, நானும் அப்படிதான் இருந்தேன். மீனாட்சி அம்மாள் பல் மருத்துவ கல்லூரியில வேலை பார்க்கும்போது 8:15 போய் கையில கைரேகை வைக்கணும். அப்ப காலையில சாப்பிடாம ஓடிடுவேன். அங்க போய் எனக்கு எப்ப கேப் கிடைக்குதோ அப்பதான் சாப்பிடுவேன். எப்பெல்லாம் கேப் கிடைக்குதோ அப்பெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ அப்போ என்னுடைய பசிக்கான நேரம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு நான் ஒரு வேலைக்கு ஓடுறேன். தண்ணி குடிக்கணும்னு நினைப்பேன், எந்திரிச்சு போய் குடிக்க முடியாது, ஏதாவது மீட்டிங் நடந்துட்டு இருக்கும், இல்லை எதுலையாவது ஒரு வேலையில மூழ்கி இருக்கும்போது அந்த தண்ணி குடிக்கிறதுக்கான சிந்தனை போயிடும். அப்ப நான் பசிக்கும் போது சாப்பிடல, தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்கல, நான் ரொம்ப நேரமா காலையில இருந்து உட்காந்து வேலை செஞ்சுட்டே இருக்கேன், எனக்கு எந்திரிச்சு நின்னா பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கு, ஆனா எந்திரிச்சு நிக்க முடியல அப்படின்னா அந்த உடம்புக்கு நான் ரெஸ்ட் கொடுக்கலன்னு அர்த்தம். இப்ப ரெஸ்ட் கொடுக்க முடியல, அடுத்து நைட் என்னால தூங்கவே முடியல. இந்த நாளையும் நான் செய்யலைன்னா நான் வாழ்றதும் வேஸ்ட்டு, பிழைக்கிறதும் வேஸ்ட்டு. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பசி, தாகம், தூக்கம், ஓய்வு இது நாலு மேலையும் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கும் இந்த வாழ்வியல் முறையில. இந்த நாளும் இயற்கை விதிகள், மனிதனுக்காக படைக்கப்பட்ட இயற்கை விதிகள். நம்ம யார் யார் கூடயோ பேசுறோம் இல்லையா, நமக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்னா ஒரு டாக்டர்கிட்ட போய் பேசுறோம், இப்ப நான் பேசுறதை கேட்குறீங்க. இதெல்லாம் இல்லாம நீங்க உங்க உடம்போட கொஞ்சம் பேசி பார்க்கணும். அப்போ உடம்பு என்ன சொல்லுதோ அதை கேட்கணும். உடம்பு எப்ப பசிக்குதுன்னு சொல்லுதோ அப்பதான் சாப்பிடணும். நான் சொன்ன ஆரோக்கியத்திற்கான இந்த அற்புதமான வழிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசி, தாகம், தூக்கம், ஓய்வு. பசின்னா நமக்கு முதல்ல என்னன்னு தெரியுமா அப்படின்னா இந்த கேள்வியை உங்களுக்குள்ள கேளுங்க. காலையில சாப்பிடணும், மத்தியானம் சாப்பிடணும், நைட்டு சாப்பிடணும், வேலை வேலைக்கு சாப்பிடணும். இதுதான் நம்ம ஃபாலோ பண்ற விஷயம். இப்போ இடையில வந்து காலையில சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு டீ குடிப்போம், ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம். இந்த பசிக்கிறதுக்கான டைமே வந்து நம்ம கொடுக்கறதே இல்லை. அப்போ பசி எப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்க பட்டினி போட்டால் தான் தெரியும். ஃபர்ஸ்ட் முதல்ல பசியை கண்டுபிடிக்கிறதுக்கு குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அழுவாங்க. பசிச்சு அழுகுறாங்களா தாகத்துக்கு அழுகுறாங்களாங்கிறத நம்ம அப்சர்வ் பண்ணி பார்த்தோம்னா தெரியும். இப்ப பசிக்கு அழுகிற குழந்தை தண்ணி கொடுத்தா திரும்ப அழுகும், தாகத்துக்கு அழுகிற குழந்தை சாப்பாடு கொடுத்தா தாகம் அடங்காம அழுகும். அப்ப அந்த குழந்தைங்க வந்து ஒரு ஒரு பசிக்கு ஒரு அழுக, தாகத்துக்கு ஒரு அழுக, அந்த மாதிரி அவங்கள அப்சர்வ் பண்ணோம்னா நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ நமக்கு நல்ல தாகமா இருக்கு, போய் ஒரு கொக்கோ கோலா மிரண்டா குடிச்சோன்னா இல்லை ஒரு சர்பத் குடிச்சோன்னா நமக்கு தாகம் அடங்கிருமானா அடங்கவே அடங்காது. தாகத்துக்கு தண்ணீர் மட்டும்தான் குடிக்கணும். தண்ணீர் குடிச்சா மட்டும்தான் தாகம் அடங்கும். அப்போ இந்த ஃபர்ஸ்ட் நம்ம பசியை பார்த்தோம்னா பசியை கவனிக்கிறதுக்கு முதல்ல பட்னி இருக்கணும். பட்னி இருந்தோம்னா பசிக்கிறது தெரிய ஆரம்பிக்கும். பசிச்சு தெரிஞ்ச பிறகு எதை சாப்பிடணும் அப்படின்னா உங்க உடம்பு என்ன கேட்குதோ அதை சாப்பிடணும். நல்ல உணவா சாப்பிடணும். சார் சொன்ன மாதிரி பீஸா சாப்பிடலாம். அந்த பீஸா செரிக்கிற அளவுக்கு நம்ம டைம் கொடுத்துடணும். அதுல கெட்டு போன பீஸாவை சாப்பிடக்கூடாது. அப்ப அது கெட்டு போனதா, கெமிக்கல் கலந்ததா, நல்ல உணவா அப்படின்னு நம்ம லெபார்டரி டெஸ்ட் எல்லாம் கொடுத்து அனலைஸ் பண்ணவே முடியாது. மிகப்பெரிய அனலைசர் எதுன்னா நம்ம நாக்கு தான். நம்ம சாப்பிடும் போதே தெரிஞ்சிரும் அந்த சாப்பாடு உள்ள போகும்போது இதமா உள்ள போகுதா இல்ல ரசாயன கலவையோட உள்ள போகுதா, இதுக்கு செரிமானத்தன்மை இருக்கா இல்லையா நம்ம சாப்பிடும் போதே தெரிஞ்சிடும்.
அப்ப இந்த நாக்கை நம்ம உத்து கவனிச்சு அதோட டேஸ்ட்டை இது பண்ணியிருக்கோமான்னா தெரியல. நம்ம அவக்கவக்க முழுங்கிடுவோம். அப்படி முழுங்கவே கூடாது. தமிழர் பண்பாடுல முதல்ல சொன்னது நொறுங்க தின்றால் 100 வயது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறது முதல்ல நம்ம நாக்குக்கு தெரியணும், நம்ம உமிழ்நீருக்கு தெரியணும். அது செரிச்சு நாக்குலயே அந்த செரித்தலுக்கான இது வந்து உண்டாயிரும். அதுக்கப்புறமா தான் அது உள்ள போய் செரிக்க ஆரம்பிக்கும். அப்ப இந்த பசி நமக்கு என்ன தேவையோ அதை சாப்பிட்டுக்கலாம். எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தான் சாப்பிடணும். நமக்கு தேவை இப்போ 4 இட்லி அப்படின்னா நம்ம 8 இட்லி சாப்பிடக்கூடாது. அப்போ இந்த அளவு எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிவியை பார்த்துட்டோ ஃபோனை பார்த்துக்கிட்டோ அந்த மாதிரி வேற ஒரு சிந்தனையிலையோ சாப்பிடக்கூடாது. சாப்பாட்டு மேலே கவனம் வச்சு சாப்பிடணும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து ஆம்பல் மீட்டிங் வரோம் இல்லையா, அன்னைக்கு நம்ம யூஸ்வலாக சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்றோமா? வீட்டில் என்ன சாப்பிடுவோம்? 1 2 இட்லி இல்லை 4 இது சாப்பிடுவோம். இல்லைன்னா இங்கே என்ன சாப்பிட்றோம்? வடை, பொங்கல், பூரி எல்லா ஐட்டம்ஸும் சாப்பிட்றோம். இது எல்லாம் சாப்பிட்றது தப்பே கிடையாது. ஆனால் இந்த சாப்பாடு செரித்து வெளியில போகிறதுக்கான டைமை கொடுக்கணும்னா மத்தியான சாப்பாடை ஸ்கிப் பண்ணிடணும், இல்லைன்னா லேட்டாக சாப்பிடணும். அப்போ நம்ம எவ்வளோ சாப்பிட்ருக்கோங்கிற அளவு தெரியும் இல்லையா? அந்த சாப்பாடு செரிமானம் ஆகி செரிச்சு வெளியில போயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த வேளை சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு நோய்ங்கிறதே எதுவுமே இல்லை. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நீ என்ன சாப்பிட்றங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமாகி உன் உடம்புல இருந்து டீடாக்சிஃபை ஆகி கழிவு வந்து வெளியில போயிடும். இப்போ இந்த சாப்பாடு விஷயத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும். பசிக்கிற வேலைக்கு தான் சாப்பிடணும், வேளா வேலைக்கு சாப்பிடக்கூடாது, பசிக்கிற வேலைக்கு சாப்பிடணும். அப்புறம் எதை சாப்பிடணும்? பிடிச்சதை சாப்பிடலாம், அளவு தெரிஞ்சு சாப்பிடணும், சாப்பாட்டு மேலே கவனம் வச்சு சாப்பிடணும். அடுத்ததா தாகம் அப்படின்னு போனோம்னா, தாகம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இயர்லி மார்னிங் தாகம் யாருக்காவது எடுத்திருக்கா? எடுக்காது. ஆனால் நம்ம சூர்யா சொன்னாரு விளம்பரத்தில் வருது அப்படின்னு சொல்லிட்டு காலையில 1 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறோம் இல்லையா, அது வந்து மிக தவறான பழக்கம். நம்மளோட இரைப்பையோட கொள்ளளவே 900 மில்லி லிட்டர் தான், 900 மில்லி லிட்டர் தான். காலையிலே நம்ம 1 லிட்டர் தண்ணியை உடம்பு கேட்குதோ கேட்கலையோ நம்ம கொடுத்து ஒரு 21 நாளைக்கு பழக்கிட்டோம்னா அது நமக்கு பழக்கமாக மாறிடுமே தவிர இயல்பா காலையில ஒருத்தவங்களுக்கு தாகம் எடுக்காது. அப்ப அப்படி தாகம் எடுத்ததுன்னா தாராளமாக குடிக்கலாம். எவ்வளவு குடிக்கணும்னா தாகத்தினுடைய அளவு திரும்ப நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எப்படி தாகத்தினுடைய அளவு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகடன்னு அண்ணாந்து குடிச்சோம்னா தெரியவே தெரியாது. நம்ம தண்ணீருக்கும் நம்ம உதடுக்கும் தொடர்பு இருக்கணும். தண்ணீரையும் வாயில வச்சு கொப்பளிச்சு தான் முழுங்கணும். அதாவது கொப்பளிக்கணும்னா வச்சு 5 நிமிஷம் கொப்பளிக்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம உதடு பட்டு வாயோட கலந்து உள்ள போகணும் தண்ணி. அப்பதான் அந்த அளவு தெரியும். இல்லைன்னா அளவுக்கு மீறி அதிகமாக குடிச்சிருவோம். அப்படி அளவுக்கு மீறி தண்ணீர் குடிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய நொறுக்கு தீனி சாப்பிட சொல்லுவோம், இரைப்பையோட அளவு பெருசாகும், நிறைய சாப்பிட சொல்லுவோம். அப்படி சாப்பிடும்போது தொப்பையெல்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் மெயினான காரணம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு தண்ணி குடிக்கிறது தான். அப்போ தாகத்தினுடைய அளவு தெரிந்து தாகம் எடுக்கின்ற நேரத்தில் தண்ணீர் குடிக்கணும். ஒருவேளை தாகம் எடுக்குது தண்ணியே குடிக்கல அப்படி ஸ்கிப் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு தாகங்கிற உணர்வே மறந்து போயிடும். அப்போ இந்த பசியிலையும் தாகத்திலையும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்து ரெஸ்ட், ஓய்வு. இப்போ நம்ம ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கோம், அவங்களுக்கு என்ன ரெஸ்ட்டுனா எந்திரிச்சு நிற்கிறது தான் ரெஸ்ட்டு. ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு எது ரெஸ்ட்டுனா உட்காந்துருக்கிறது தான் ரெஸ்ட்டு. தூங்குறது ரெஸ்ட்டு கிடையாது, அது தனி. இப்போ எனக்கு கையை அப்படி தூக்கி முறிக்கலாம் போல இருக்குன்னா அதை உடனே செஞ்சிடணும். அப்போ அந்த ஓய்வை நம்ம கொடுக்க பழகிட்டோம்னா நம்ம உடம்பு இப்போ ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கோம், எந்திரிச்சு உட்காந்து செஞ்சுட்டே இருக்கோம், எந்திரிச்சு நிற்கிறோம், எந்திரிச்சு நின்ன பிறகு திரும்ப உட்காந்து செய்யும்போது அதை பல மடங்கு எஃபெக்டிவாக செய்ய முடியும். அந்த ஓய்வு கொடுக்காம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து தொய்வாயிடுவோம். அப்படி இல்லாமல் உடம்பு கேட்கும் போது அந்த ஓய்வை கொடுத்துடணும். அதுக்கு அடுத்தது மிக முக்கியமானது தூக்கம். இந்த தூக்கம், நைட்டு சாப்பாடு எத்தனை மணிக்கு சாப்பிட்றோன்னா இப்போல்லாம் 9 மணி, 10 மணி, 11, மிட் நைட் பார்ட்டிஸு, நைட்டு கடைகள், இரவு உணவகங்கள் வந்து இங்கே சென்னையிலலாம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. 4 மணிக்கு சுட சுட பிரியாணி கிடைக்குது, ஃபுட் கோர்ட்டு எல்லாமே கிடைக்குது. பட் இரவுங்கிறது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனர்ஜி. அந்த குளிரில் அது ஒரு டைப் ஆஃப் எனர்ஜி இந்த உலகத்தில் இயற்கையாக இருக்குது இல்லையா? அந்த டைமில் தான் பூ பூக்கும், வளர்ச்சிக்கான டைமு. 11ல இருந்து 3 வரைக்கும் நம்ம நிச்சயமாக தூங்கிடணும். ஏன்னா நம்ம காலையிலேருந்து செய்த வேலைகள் இது எல்லாத்துலேயுமே நம்ம சார்ஜ் இறங்கி போயிருக்கோம். ஃபோனில் சார்ஜ் இறங்கி போச்சுன்னா என்ன பண்ணுவோம் சார்? நீங்கள் சொன்ன மாதிரி சார்ஜ் பண்ணணும் இல்லைங்களா? அப்படி அந்த சார்ஜ் பண்ணுற நேரம் தான் 11ல இருந்து 3 மணி வரைக்கும். அப்படி சார்ஜ் போடாமல் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பேட்டரி டவுன் ஆகிடும், ஃபோனு ஒர்க் ஆகாது. அப்போ இப்போ அந்த 11 மணிக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூங்க ஆரம்பித்தோன்னா நம்ம மூளைக்கு மேலே பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாளமில்லா சுரப்பி ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை சுரக்குது. இந்த ஹார்மோனோட வேலை என்னன்னா, அதுதான் நம்ம இயக்கத்திற்கான சக்தியை கொடுக்குற அந்த சார்ஜ் ஏற்றுற மாதிரி கழிவு நீக்கத்துக்கும் நம்மளுடைய இயக்கத்துக்கும் உதவுது. அதை நம்ம இன்னைக்கு நைட்டு ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு நைட்டு அது திரும்ப கிடைக்குமானா அது நாளைக்கான மெலட்டோனின். அப்போ இன்னைக்கான இது அது பற்றுல வரவு வச்சுட்டாங்கன்னா அது திரும்ப நம்ம எடுக்கவே முடியாது. அப்போ அந்த தூக்கத்தை நம்ம நிச்சயமாக அந்த 11 to 3 கொடுத்தே ஆகணும். அப்புறம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஐடி ஃபீல்ட்ஸ்லாம் நைட் ஷிஃப்ட் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் எக்ஸ்ட்ரா சேலரி இருக்கும். டே ஷிஃப்ட் பார்க்குறவங்களுக்கு வேறு சேலரி, எல்லா தொழிலையுமே நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களுக்கு வேற ஒரு சேலரி. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹெல்த் போயிடும் இல்லையா, அந்த ஹெல்த்துக்கான இழப்பீடு தொகையை தான் அதிக சம்பளமாக வழங்கி இரவு தூக்கத்தை கெடுத்து வேலை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வேலைக்கு போகாமல் 11லேருந்து 3 வரைக்கும் தூங்கிட்டீங்க, பசியை கவனிச்சு சாப்பிட்டீங்க, தாகம் இல்லாமல் தண்ணி குடிச்சிட்டீங்க, தாகம் இருக்கும்போது தண்ணி குடிச்சிட்டீங்க, இல்லாதப்போ குடிக்காமல் இருக்கீங்க. இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்கள் உடம்புல கழிவுகள் தேங்கிறது கம்மியாகும். அப்போ உடல் வந்து இந்த இம்யூனிட்டி பவர்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஆரோக்கிய தன்மையோட இருக்கும். ஒரு வைரஸை பார்த்தோ ஒரு பாக்டீரியாவை பார்த்தோ இந்த மனித குலம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொரோனா வைரஸை யாராச்சும் பார்த்துருக்கோமா? கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸு, அதை வச்சு நம்மளை வந்து பயமுறுத்தி பயமுறுத்தி எவ்வளோ உயிர்கள் பலியானுச்சு. அப்போ இங்கே என்ன பிரதானம் அப்படின்னா இந்த பயம்ங்கிறது தான் பிரதானம். இந்த பயத்தை வந்து உண்டு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது நம்மளுடைய ஹார்மோன்களை இம்பேலன்ஸ் பண்ணி விட்டுரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே நோய்கள் வர ஆரம்பிச்சு. இப்போ கொரோனாவில் இறந்தவங்களோட கொரோனா பூச்சாண்டி அந்த பயத்தால் இறந்தவங்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். இந்த பயம்ங்கிறது இல்லாமல் அந்த தைரியத்தை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அப்படி அந்த நோய்களை பார்த்து அஞ்சாமல் இருக்கிற அந்த ஆரோக்கிய வாழ்வியலுக்கு திரும்புறதுக்கான ரூட்டு இந்த உங்கள் உடம்போட பேசுறது, பசி தாகம் தூக்கம் ஓய்வை ஃபாலோ பண்ணுறது. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் மீனாட்சி அம்மாள் டென்டல் காலேஜில் ஒரு 10 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஹெல்த் இஷ்யூஸஸ் கொஞ்சம் இருந்தது. அதை போய் நான் ஒரு ஒரு மருத்துவமனையாக கேட்குறேன். நான் மதுரவாயல் டாக் பத்திரிக்கை நடத்துறதுனால நிறைய மருத்துவர்களும் எனக்கு பரிச்சயம். அப்படி கேட்கும்போது அதுக்கு சர்ஜரி பண்ணணும் அப்படின்னாங்க. சர்ஜரி பண்ணணும்னு சொல்லும்போது எனக்கு வந்து சர்ஜரினா பயம். அது திரும்ப எத்தனை வாட்டி பண்ண வேண்டியது இருக்கும்னு கேட்டால் தெரியாதுன்றாங்க, திரும்ப வருமான்னு கேட்டால் தெரியாதுன்றாங்க. ஸோ இந்த சூழலில் அக்குபஞ்சர் வந்து எனக்கு ஒரு ஆய்வக தோழி மூலமாக அறிமுகமானுச்சு. அங்கே போயிட்டு என்னோட ஹெல்த் இஷ்யூ சரியானுச்சு. சரியானதுக்கப்புறம் ஏன் இந்த சரியான அந்த பயந்து அந்த சர்ஜரிக்குள்ளே போகாமல் இந்த ஒரு வாழ்வியல் முறைக்கு நம்ம வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அக்குபஞ்சர் படிக்க வந்தேன். அதில் அக்குபஞ்சர், இந்திய அக்குபஞ்சருடைய தந்தை டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள், இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா தொழில் ரகசியம் இறை துரோகம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு ஒரு விஷயம் இந்த வாழ்வியலை பற்றி புரிஞ்சிருச்சு, நோய்னா ஒன்றும் இல்லைன்னு புரிஞ்சிருச்சு, இந்த புரிஞ்சதை நீ ரகசியமாக வச்சுக்காத, எல்லார்ட்டையும் போய் சொல்லு அப்படிங்கிறது தான் இங்கே வந்து தொழில் ரகசியம் இறை துரோகம் அப்படிங்கிற இடத்துல மீனாகும். ஸோ இந்த இந்திய அக்குபஞ்சர் முறை பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவம், கருவுரு தத்துவம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழிவு நீக்க தத்துவம், இந்த மாதிரி 3 தத்துவங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு முழுமையான மருத்துவ முறை. ஸோ இதை வந்து எல்லா இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கம். அப்படி அந்த கொண்டு போய் சேர்க்கும் போது அதை ஒரு படிப்பு, அதாவது எந்த ஒரு தொழிலுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் நுகர்வோர் அப்படி பார்க்கும்போது அவங்க மருத்துவத்துக்காக வந்தவங்களை மருத்துவராக்கி அழகு பார்க்குற ஒரு தொழில் வந்து இந்த அக்குபஞ்சர் மருத்துவம். அது ரொம்ப இப்போ வந்து அந்த பயன்பாட்டுக்கு இப்போ கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா அதை யூஸ் பண்ணுறதுக்கு தான் பிசிஏ எம்சிஏ எல்லாம் தேவைப்படுது. ஆனால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த தத்துவம் தான் தேவைப்படுது. அது ஈஸியாக அந்த தத்துவத்தை புரிஞ்சுட்டோம்னா பயன்பாடு ரொம்ப ஈஸி. அதனால 1 இயர்ல ஒரு மருத்துவர் ஆறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரிய சொத்தெல்லாம் சேர்த்து வைக்கிறத விட இந்த பயம் இல்லாத ஆரோக்கியமா வாழ்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய சொத்தாக இருக்கும். அடுத்ததா வணிகம். இந்த வணிகம் நான் வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதுமே மதுரவாயல் டாக் பண்ணிட்டு இருந்தேன். அதில் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா அறம் சார்ந்த வணிகமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். அறம் சார்ந்த வணிகம் அப்படின்னா என்னன்னா, இப்போ என்னுடைய தொழில் நான் ஒரு 15 வருஷமாக பத்திரிகை தொழிலில் இருக்கேன் அப்படின்னா அந்த பத்திரிகையினால யாரையும் பயமுறுத்த மாட்டேன். கொலை, கற்பழிப்பு, கொள்ளை அப்படி போட்டு பயமுறுத்துறது இல்லை. தேவையான விஷயங்கள் நிறைய இருக்கு இல்லையா, அதை மட்டும் ஆன்மீக விஷயங்களா இருக்கட்டும், அந்த பகுதியில் நடக்கிற நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் கொடுப்பேன். அதே மாதிரி பத்திரிக்கைக்காரவங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஒரு இடத்துல நியூஸ் நடக்குது, அதை கவர் பண்ணி போடுறவங்க மட்டும் இல்லை, ஒரு இடத்துல தப்பு நடந்ததுன்னா அதை கேட்கறதுக்கான, அந்த கேட்டு அதை சரி செய்யறதுக்கான இதுவும் இருக்கு அப்படின்னு உணர்ந்து ஒரு ஒரு இடத்துலையும் என்னை சுற்றி நடக்கிற அந்த விஷயங்கள் வந்து என் காதுக்கு வரும்போது அந்த தப்பை தட்டி கேட்கறது, அதை பத்திரிகையில் போடுறது, அந்த மாதிரி வேலைகள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அக்குபஞ்சர் இதுலையுமே அதை வந்து ஒரு வணிகமாக மட்டும் பார்க்காம ஒரு அறம் சார்ந்த வணிகமாக நமக்கான நியாயமான கூலியை பெற்றுக்கொண்டு அதை வந்து பரப்புதல்ல இருக்கேன். இப்போ அது மாதிரி தான் நம்ம ஒரு ஒருத்தருமே தொழில் செய்யும் போது அதை வெறும் வணிகமாக மட்டும் பார்க்காம, பொருள் வாங்குறது பொருள் விற்கிறது இப்படி மட்டும் பார்க்காம ஒரு ஒருத்தருடைய தேவைகள். இப்போ சார் வந்து பேக்கரி வச்சுருக்காங்க அப்படின்னா 26 பேக்கரிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த 26 பேக்கரிஸ் எப்படி வந்திருக்குன்னா அந்த ஒரு பேக்கரியில் நல்லா இருந்திருக்கும். அதை சார் சாப்பிட்ற நுகர்வோராக இருந்து அதை அந்த கொடுக்கணும் அந்த பொருளை. நான் வியாபாரம் பண்ணுறேன் அதனால சாப்பிட்டு யார் வேணாலும் எப்படி போங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காம, நான் விற்கிற பொருள்னால யாருக்கும் எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, அப்போ நான் அந்த பொருளை நானும் சாப்பிடுவேன், அப்போ அதற்கான அறத்தோட ஒரு ஒரு வியாபாரமும் தொடங்கணும். நம்மாழ்வார் ஐயா அதை தான் சொல்லியிருக்காங்க. வணிகம்ங்கிறது வெறும் பொருள் ஈட்டுவது மட்டுமல்ல, நம்ம ஒருவரை ஒருவர் சார்ந்து இருக்கணும், அது அறம் சார்ந்து இருக்கணும். நம்ம எந்த துறையில இருந்தாலும் அந்த துறைக்கு உண்மையா இருக்கணும், அந்த தொழிலை நேர்த்தியா செய்யணும் அப்படிங்கிறதும் என்னுடைய பார்வை. இதுல வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸு, ஹெல்த் இஷ்யூஸ் சம்மந்தமா ஏதாவது கேள்விகள் இருந்தா சொல்லலாம்
ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நம்மளே பொறுப்பை எடுத்துக்க வேண்டியது இருக்கு. ஸோ இது விஷயமா வந்து அழகாக அவங்களுடைய வாழ்வியலையும் வணிகத்தையும் எப்படி கனெக்ட் பண்ணி சொன்னாங்க.
சார்.
முதல்ல உங்கள் பாடியை நீங்கள் நம்பணும். எனக்கு இது வேணான்னா வேணாம். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு இது கம்பேரிஷனே இல்லை. ட்ரஸ்ட் your body பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வாழ்வு ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியத்தோடு நம்ம நல்ல வணிகம் பண்ணலாம். அது மூலமாக நம்ம பொருளாதாரத்தை வலுப்படுத்துறதுக்கு தொடர்ந்து நம்ம இதை ட்ராவல் பண்ணலாம். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.